2019ல இருந்த மாதிரி இல்ல, 2024ல எல்லோருக்கும் தெரிகிறது, எல்லா அரசியல் கட்சியினருக்கும் தெரிகிறது, எல்லா பொதுமக்களுக்கும் தெரிகிறது, எல்லா மீடியாக்களின் கருத்து கணிப்புகளுக்கும் தெரிகிறது, எல்லா சர்வதேச அரசியல் அறிஞர்களுக்கும் தெரிகிறது. மீண்டும் நரேந்திர மோடி தான் பிரதமராக வரப்போகிறார். இந்த முறை எப்படி 2014ல ஜெயிச்ச 282 அல்ல, 2019ல ஜெயிச்ச 303 இல்ல, இந்த 2024ல குறைந்தபட்சம் 404 சீட்டு ஜெயிச்சு நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். இது நாடு முழுவதும் உள்ள சூழ்நிலை. இந்த 404 என்பதை தமிழகமும் புதுச்சேரியும் சேர்ந்து நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு வேல்யூ அடிஷன் போல 444ஆக நாம் மாற்றி காட்ட வேண்டும். தமிழகமும் புதுச்சேரியும் 40க்கு 40 சீட்டும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கட்சிகள் ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்துணை அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களுக்கும் நாம அவரவர்கள் சின்னத்தில் வாக்களித்து 404 என்பதை 444ஆக மாற்றி காட்ட வேண்டும். ஏன்னா தமிழர்கள் என்றுமே ஒற்றுமையை விரும்புபவர்கள். மக்களிடையே இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் என எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடிய, எல்லா மத மக்களுடைய மத உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. உதாரணத்துக்கு
ஜனதா கட்சியை பொறுத்தவரை மக்கள் பணி செய்ய வேண்டும் என்கின்ற கருத்தில் அவர்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இதனைத்தான் நம்முடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களும் திரு அத்வானி அவர்கள் போன்ற மாபெரும் தலைவர்கள் என்றுமே தன்னுடைய சித்தாந்தத்திலே தோய்த்தெடுத்த தூய சித்தாந்தமானது பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தமாகும். அந்த அடியொற்றி இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்களும் அந்த பாதையிலே நடக்கின்ற காரணத்தினால் நம்முடைய வேட்பாளர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இப்பொழுது அந்த பாதையிலே நடக்கின்ற காரணத்தினால் நம்முடைய தமிழகத்தின் மாபெரும் தலைவர் திரு annamalai அவர்களும் அந்த பாதையிலே நடக்கின்ற காரணத்தினால் சித்தாந்தங்கள் ஒத்து போகின்றன. ஒத்து போகின்ற காரணத்தினால் தான் நம்முடைய இப்படிப்பட்ட ஒரு திரட்சியை நாம் இங்கே காண முடிகிறது. நீங்கள் பாருங்கள், எத்தனை தலைகள் இந்த தெரு முழுவதும் ரொம்பி வழிகின்றன. ஏனென்றால் அனைவரும் இந்த தாமரைக்கு வாக்களிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாற்று கட்சிகளை சேர்ந்தவர்கள் கூட தாமரைக்குத்தான் வாக்களிக்க வேண்டும், எப்பொழுது தேர்தல் வரும், தாமரை சின்னத்திலே நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தோடு அனைவரும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்றால் அது மிகையே அல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இது எப்படி ஏற்பட்டது?
Check. Hello.
தென்சென்னை மாவட்ட மக்களே,
Please. Check. Please.
உங்களை அனைவரும் வரவேற்பதில்
Hello. Check. Please.
மகிழ்ச்சி அடைகிறோம்.
Please. Check.
இன்னும் சில நிமிடங்களில்
Please. Check. Please.
மரியாதைக்குரிய அன்புக்குரிய
Please. Hello. Check. Please. Hello. Check. Please.
நம் பாஜக வேட்பாளர்
Check. Please. Hello. Check. Hello. Check. Please. Please. Check.